ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம நண்டு வறுவல் செய்ய போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
வாங்க எப்படி பார்க்கலாம் பார்க்கலாம்.
ம். தேங்காய் சோம்பு எடுத்துக்கோங்க. மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. நண்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு எண்ணெய் சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க தேவையான அளவுக்கு. வாஷ் பண்ணி வச்ச நண்டு எடுத்து எண்ணெயில் போட்டு வதக்கிக்கோங்க. நல்லா எண்ணெயில் கொஞ்ச நேரம் வதங்கட்டும். மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. அரைச்சி வச்ச சோம்பு தேங்காய் பேஸ்ட் போட்டுக்கோங்க. நல்லா எல்லாத்தையும் படம் மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கோங்க. ஒரு பிளேட் போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க.
உங்களோட டேஸ்டியான நண்டு ரெடி ஆயிடுச்சு. நண்டு வறுவல் ரெடி ஆயிடுச்சு.
நண்டு
கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் செஞ்சு பாருங்க.
செஞ்சு பார்க்கலாங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கீழே ஒரு பெல் பட்டன் அழுத்துங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. பாய்.
பாய்.